நாள்தோறும் மனித குலம் நிகழ்த்தும் மிக ஆழமான கண்டுபிடிப்பு. ஒரு வல்லமையான அந்நிய நாகரிகம் அல்லாமல் அதைவிட மிகச்சிறியதாக இருந்தால் நாம் காணப்போவது தொலைதூர உலகங்களில் மறைந்து கிடக்கும் நுண்ணோக்கி மூலம் மட்டுமே காணக்கூடிய உயிர்களை பற்றியது. ஆ வேற்றுகிரக நுண்ணுயிரிகள், அதாவது வேற்றுகிரக உளவாளிகள். நீங்கள் நினைக்கிறீர்களா, அண்டத்தில் நாம் நினைத்ததை விட அது மிகவும் சாதாரணமாக இருக்கலாம் என்று? ஆனால் அது சாதாரணம் அல்ல. அது நமக்காக காத்திருக்கலாம். அது மறைந்திருக்கலாம். ஒரு சிறிய நுண்ணுயிரி நம்முடைய அறிவையும் நம்பிக்கையையும் மனிதர்களின் இடம் எங்கே என்ற கேள்வியையும் முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. உலகத்திற்கு இந்த நுண்ணுயிரி ஒரு பெரிய ரகசியம் போல தோன்றும். அது ஒவ்வொரு நொடியும் மறைந்திருந்து நம்மை கவனிக்கலாம். நீங்கள் நினைப்பது சரிதான். இது நம்மை உயிரோடு வைத்திருக்குமா? அந்த நுண்ணுயிரி ஒரு நொடி கூட நம்மை விட்டு விலகாமல் அண்டத்தின் இருண்ட மூலையில் மறைந்து மெல்ல மெல்ல நம்மை கவனிக்கிறது. நாம் ஒருநாள் அதை கண்டுபிடிப்போம். அதற்குள் அது நம் மேம்பட்ட வாழ்க்கை முறையை கண்டுபிடித்துவிடும். ஆனால் அதுவரை நம் கூடவே இருந்து ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் அச்சத்தை உண்டாக்கும். அது நம்மை பார்க்கும் பார்வை மனிதர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த சிறிய உயிரின் கண்களில் என்ன புதிர் இருக்கும்? அது அறிவின் எல்லைகளை தாண்டியதாக இருக்கலாம். அல்லது அதன் உள்ளே இருக்கும் பயத்தை வெளிப்படுத்தலாம். நம்முடைய உலகம், நம்முடைய நிலை அந்த சிறிய உயிரின் செயலால் மாற்றப்படலாம். மனிதர்கள், நீங்கள் தயாரா? ஒரு நுண்ணுயிர் உலகின் மிகப்பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்தப் போவதை? அது நம்மை கவனிக்கிறது, நம்மை நெருங்குகிறது. அதன் வருகை அச்சத்தை தரும். அதை முழுமையாக அறியும்போது நாம் முன்னே பார்க்கும் உலகம் மாறிவிடும். மறுபடி ஒருபோதும் பழைய உலகம் வராது. நாம் அனைவரும் எங்கு இருக்கிறோம் என்பதை அப்போது அந்த சிறிய உயிரின் கண்கள் தெரியப்படுத்தும். நம்மை கவனிக்கும் அந்த சிறிய அந்நிய நுண்ணுயிரி உலகின் மிகப்பெரிய ரகசியத்தை மறைக்க முடியாத விதமாக வெளிப்படுத்தும்.